Welcome back to my channel Sri Akshaya Nivasam. நான் பிரேமா கோவிந்தராஜ். பீட்ரூட்டில் நம்ம எப்போவுமே பொரியல் தான் பண்ணுவோம். மிஞ்சி போனால் பீட்ரூட் சாதம் செய்வோம். நீங்கள் இன்றைக்கி வித்தியாசமாக பீட்ரூட் chutney செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாதத்தோடு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க பீட்ரூட் chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாகட்டும். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு இல்லைன்னா கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம், அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். ஒரு 15 வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன சைஸ் பீட்ரூட் தான் எடுத்துருக்கிறேன். பீட்ரூட்டில் வந்து அந்த இனிப்பு தன்மை இருக்குங்கிறதுக்காக நான் 15 வரமிளகா எடுத்துருக்கிறேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவு வறுத்த நிலக்கடலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயில் நல்லா வரமிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பெல்லாம் வறுபடுற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு 4 சின்ன வெங்காயமும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயமும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக அந்த கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கி விட்டுக்கோங்க. நான் சின்ன சைஸ் பீட்ரூட் எடுத்துகிட்டு தோல் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதோட ஒரு சுண்டக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்துட்டு நம்ம chutney அரைக்கும் போது கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்பவே காரசாரமான பீட்ரூட்டில் உள்ள இனிப்பு, நம்ம புளி சேர்த்துருக்குறோம், வரமிளகா அதிகமாக சேர்த்துருக்கோம். இப்படி காரம், புளிப்பு, இனிப்புன்னு chutney ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பீட்ரூட் வந்து தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். இதை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. அந்த பீட்ரூட்டோட ராஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் பல் கீரி இந்த மாதிரி பல்லு பல்லாக கீரி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக மல்லித்தழையை 1 2 அந்த மாதிரி பிச்சு போட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு மொத்தத்தில் ஒரு 4 நிமிஷம் நீங்கள் தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் வதக்கினா போதும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு உப்பு பத்தலை அப்படின்னு சொன்னால் ரெண்டாவது சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா chutney நம்ம வதக்கி வச்ச chutney ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. வாரத்தில் 2 நாளாவது நம்ம பீட்ரூட் வந்து உணவில் சேர்த்துக்கணும் கட்டாயம். அப்போ தான் உடம்புல உள்ள கெட்ட கழிவுகளை ஈஸியாக வெளியேற்றுற தன்மை அந்த பீட்ரூட்டுக்கு உண்டு. அதனால் நம்ம பீட்ரூட் வந்து வெறும் பொரியலோ சாதம் மட்டும் செய்யாமல் இந்த மாதிரி சட்னியும் கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடலுக்கு ஆரோக்கியமாகவும் இருக்கும். முதல்ல தண்ணி ஊற்றாமல் நல்லா ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். சுவையான காரசாரமான பீட்ரூட் சட்னி நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பவுலுக்கு மாற்றிட்டு தாளித்து விட்டுக்கோங்க. தயிர் சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் சாப்பாட்டில் கூட அப்படியே நீங்கள் பிசைஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம சட்னியில் சேர்த்துருங்க. சுவையான கார சாரமான ஒரு பீட்ரூட் சட்னி, அதுவும் ஆரோக்கியமான சட்னியும் கூட நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.